ஐயா துணை. அகில ஜோதி ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது இறைவன் அய்யா வைகுண்ட பரம்பொருள் கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி எட்டு மாசி மாதம் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் திருப்பார் கடலுக்குள்ளிருந்து அவதரித்து தட்சணா பூமியாகிய பூவண்டன் தோப்பு என்கின்ற சுவாமி தோப்பிலே வந்தமர்ந்தார்கள். ஐயாவுடைய அவதாரம் மாசி மாதம் இருபதாம் தேதி நிகழ்ந்ததினாலேயே இந்த நாளை ஐயாவுடைய அவதார தினம் என்று தொன்று தொட்டே நாம் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். அரசாங்கமும் இந்நாளை ஐயாவுடைய அவதார தினம் என்று விடுமுறை அளித்திருக்கின்றது. உதித்த நாள் கொடியேற்றி இருத்தின நாள் இறக்கிவிடு என் மகனே என்கின்ற ஐயாவுடைய ஆகம உத்தரவிற்கிணங்க ஐயா உதித்த நாளான வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் திருநாள் தொடங்கப்பட்டு ஐயா தனது அவதாரத்தை நிறைவு செய்த கிழமையான திங்கட்கிழமை திருக்கொடி இறக்கப்பட்டு திருநாள் நிறைவடைகின்ற நிகழ்வானது இன்றளவும் ஐயாவுடைய ஒவ்வொரு பதிகளிலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்த உலகத்தையும் அதில் வாழும் உயிரினங்களையும் படைத்து காத்தருளுகின்ற முப்பெரும் இறை சக்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு என்கின்ற முப்பெரும் இறை சக்திகளில் விஷ்ணு என்கின்ற இறை சக்தியின் கலியுக கடைசி மனித அவதாரமே அய்யா வைகுண்ட சுவாமி ஆகும். பரம்பொருளாகிய இறைவன் மனிதனை போன்ற தோற்றத்துடன் பண்டாரமாக உலக மக்களுக்கு காட்சியளித்தார். இந்நிலையில் அய்யா வைகுண்ட சுவாமி என்கின்ற தான் யார் என்பதையும் தனது அவதாரத்தின் நோக்கம் என்ன என்பதையும் இதற்கு முந்தைய யுகங்களின் தன்மைக்கும் இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் கலியுகத்திற்கும் உண்டான வேறுபாடு என்ன என்பதையும் இக்கலியுகத்தில் மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும், மெய்ப்பொருளாகிய இறைவனை உணர்ந்து மனிதர்கள் தங்கள் பாவ வினைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் விடுபட்டு ஆன்ம பலனை அடைவது எப்படி என்பதையும் உலக மக்களுக்கு அறிவுறுத்துவதற்கு திருவுளம் கொண்ட எம்பெருமான் வைகுண்ட பரம்பொருள் அகிலத்திரட்டு அம்மானை என்கின்ற ஆகமம் வழியாக மேற்கண்ட இறை பலன்களை உலக மக்களுக்கு வழங்க சித்தம் கொண்டார்கள். தென்தாமரை குளம் என்கின்ற ஊரில் மகாவிஷ்ணுவை குல தெய்வமாக கொண்டு வழிபட்டு வந்த அரிகோபாலர் என்கின்ற தனது பக்தரை தேர்ந்தெடுத்து அவரையே தனது பிரதான சீடராக கொண்டு அகிலத்திரட்டு அம்மானை ஆகமத்தை எழுதுவதற்கு கருவியாக பயன்படுத்தினார்கள். கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி பதினாறு கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இப்புண்ணிய ஆகமத்தை இறைவன் உலக மக்களுக்கு வழங்கி அருளினார்கள். இறைவனால் வழங்கப்படுகின்ற இறை ஆகமங்களை படிப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் இறை அருள் கிடைக்கும் என்பது இறைவன் வகுத்த நியதி. இந்த அகிலத்திரட்டு அம்மானை ஆகமமானது காப்பு என்கின்ற தலைப்பிலே தொடங்குகிறது. மேலும் இது பற்றிய விரிவான இறை வார்த்தைகளை நாம் வருகின்ற பதிவுகளிலே அறிவோம். இந்த சேனலுக்கு உங்களுடைய மேலான ஆதரவை தந்து சப்ஸ்கிரைப் பண்ணி இறையருள் பெற வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.